Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தீர்ப்பை சொல்லுற இடத்துல எங்க நாட்டாமை இப்ப இல்ல. பாஜகவில் இணைந்த பிறகும் கூட சமத்துவ சொந்தங்களாகவே நடிகர் sarathkumar ஐ பின்தொடர்ந்து வரும் அவரது விசுவாசிகளின் புலம்பலை விருதுநகரில் கேட்க முடிந்தது. sarathkumar உக்கு என்னவாம் என விசாரித்தோம். 17 ஆண்டுகளாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவராக MLA, MP என உயரிய அரசியல் அந்தஸ்தில் இருந்தவர் sarathkumar. தனது கட்சியையே கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்த அவருக்கு முக்கிய பொறுப்பு தராமல் இலவுகாத்த கிளியாக்கி எதிர்பார்ப்புடனேயே வைத்திருக்கிறது அந்த கட்சி. மத்திய அமைச்சர் பதவி, ராஜ்யசபா MP, பொதுச் செயலாளர் பதவி, ஆளுநர் பதவி என அவர் எதிர்பார்த்த எதுவுமே கிடைக்கவில்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர் அல்ல, தேசிய அளவில் வரவேண்டிய தலைவர் என பாஜக மாநில தலைவர் அப்போது சொன்னதெல்லாம் பசப்பு வார்த்தை என்பது தெரிந்தும் விரைவிலேயே நான் மாநில தலைவர் ஆகிவிடுவேன், அப்போது உங்களுக்கு கட்சியில் மாவட்ட பொறுப்பு கிடைக்கும்படி செய்வேன் என விசுவாசிகளுக்கு நம்பிக்கையூட்டி வருகிறார். சாமக முன்னாள் நிர்வாகிகளோ மனைவி ராதிகாவுக்கு விருதுநகரில் MP வேட்பாளர் சீட் வாங்கி அவருடைய தேவையை பூர்த்தி செய்து கொண்டார், நமக்கு என்ன செய்தார் என sarathkumar காதுபடவே பேசிக்கொள்ள தனது ஆதரவாளர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஊருக்கு ஊர் கறிவிருந்து நடத்தி அவர்களை குஷிப்படுத்துகிறார் சுப்ரீம் ஸ்டார். வாக்காளர்களின் நம்பிக்கையை பெற முடியாத, மக்கள் மத்தியில் வேல்யூ இல்லாத சினிமா நட்சத்திரங்களாக sarathkumar ஐயும் ராதிகாவையும் பாஜக பார்க்கின்ற நிலையில் இதை உணர்ந்தோ என்னவோ தனது ஆதரவாளர்களிடம் உங்களால் முடிந்த அளவு நமது சமுதாயத்தினரை நம் பக்கம் இழுக்க வேண்டும், ஒருவேளை பாஜக தேசிய தலைமை நம்மை ஒரேடியாக மதிக்காத பட்சத்தில் நாம் யார் என்பதை அவர்களுக்கு காட்டுவோம் என பேசி சமாளித்து வருகிறாராம் sarathkumar. சென்னை பெரியமேடு வாணியம்பாடியை தொடர்ந்து விருதுநகரிலும் நண்பர் வீட்டில் அரசியல் கணக்குடன் கறிவிருந்து நடத்திய sarathkumar உம் கலைக்கப்பட்ட சாமக முன்னாள் நிர்வாகிகளும் நாட்டாமை பேட்ச் மட்டுமே அணிந்து வந்துள்ளனர். பாஜகவின் தாமரை சின்னம் இடம்பெறாத அந்த பேட்ஜில் sarathkumar முகம் மட்டுமே இருந்துள்ளது. பாஜக கட்சியில் நாட்டாமை என்றே தன்னை அடையாளப்படுத்தி வருகிறார் sarathkumar. அவர் காட்டும் வழியில் சமத்துவ சொந்தங்களும் தனித்தே இயங்குகின்றனர். இதெல்லாம் sarathkumar ஐ தொடர்ந்து புறக்கணித்து வரும் பாஜக தேசிய தலைமையை மறைமுகமாக எதிர்க்கும் உத்தியாம். என்ன உத்தியோ, பாஜகவில் sarathkumar உக்கு அங்கீகாரம் எப்போது கிடைக்குமோ?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.